ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி 8 March 2025 International Women's Day. இன்றைக்கி ஒரு வாட்ஸ்அப்பில் வந்த ஒரு ஸ்டோரியை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணலாம் அந்த வீடியோ. திருமணமாகி 35 வருடங்கள், அவருக்கு 61 வயது. கடந்த மாதம் ஓய்வு பெற்று வீட்டில் மனைவியோடு சாவகாசமாக இருக்கிறார். வேலை நாட்களில் காலை மற்றும் இரவு வேளைகளில் தான் மனைவியை பார்ப்பது வழக்கம். ஒரு சில வார்த்தைகள் பேசுவதோடு சரி. ஞாயிறு அன்று கூட வெளியிலே சென்று விடுவது, அலுவலக வேலை என கடுமையாக உழைத்து குடும்பத்தை கவனித்தவர். இப்போதுதான் ஆற அமர பொறுமையாக உட்கார்ந்து மனைவியுடன் பேச முடிகிறது. வீட்டில் எது எங்கே இருக்கிறது என்று அறிய முடிகிறது. வீட்டு முற்றத்தில் உட்கார்ந்திருந்தவர் மனைவியை கூப்பிட்டார். மனைவி இவரை விட 8 வயது இளையவள். இதனால் 52 வயதிலும் சுறுசுறுப்பாக இருந்தாள். உடனே வந்து பக்கத்தில் நின்றவள், கூப்பிட்டீங்களா என்று பார்த்தாள். ஆமாம் ஆமாம், வா உட்காரு, உங்கூட மனசு விட்டு பேசி ரொம்ப காலமாச்சு. அவளும் உட்கார அவள் கையை பற்றி ஏதோ பேச வந்தவர் அவள் கை சொரசொரப்பாக இருக்க அவளின் உள்ளங்கையை திரும்பி பார்த்தார். முகங்கள் சுருங்கியது, கண்கள் கலங்கியது. அம்மு, என்னது கை பூரா வெட்டுக்காயமா இருக்கே, நகம் கூட வெடிச்சிருக்கே, ஒரே தழும்பா இருக்கே, என்னது இது? நீ என்னை திருமணம் செஞ்சு வரும்போது பட்டு மாதிரி இருந்த உன் கை பளபளப்பாக வழுவழுப்பாக இருந்ததே என நிமிர்ந்தார். அவள் மெல்லிய சிரிப்புடன், நான் எதை என்னன்னு சொல்ல, 35 வருஷத்தில் சமையலில் எண்ணெய் தெரிச்சதாக இருக்கலாம், காய்கறி நறுக்கும்போது அருவா கத்தி கீறி இருக்கலாம், அடுப்பில் இருந்து பாத்திரம் இருக்கும்போது சூடு பட்டிருக்கலாம், இப்படி ஏதேதோ நடந்திருக்கும் என்றால் மெல்லிய கோடாய் அவளின் கண்களில் ஓரத்தில் கண்ணீர் வடிந்தது. என்னம்மா சொல்கிற, அது என்ன கையில் பெரிய தீக்காயம் மாதிரி என்று அறிந்தார். 4 வருஷத்துக்கு முன்னாடி ஒன்றா நீங்கள் என்ன வண்டியில் உள்ள ஒரு உரையை எடுத்துகிட்டு வான்னு கூறினீங்க. நானும் எடுத்து வர போனவன் கவர் கீழே கீழே விழும்போது நான் எடுக்கும்போது உங்கள் வண்டி சைலன்சரில் சுட்டுச்சு, அப்போ தானே வந்தீங்க, அதான் சூடாக இருந்தது என்றாள். இது என்ன குழந்தையாட்டம், நீ என்கிட்ட சொல்லவே இல்லையாம்மோ? நான் சொல்லலை தாங்க, எந்த காயத்தையும் நான் சொல்லலைங்க. அப்போ நான் சொன்னால் நீங்கள் என்ன சொல்லுவீங்க, என்னை திட்டுவீங்க, பொறுப்பு இல்லையா, பொறுப்பாக பார்த்து நடந்துக்க மாட்டியான்னு தான் கத்துவீங்க. என் கண்களில் கூட படலையே அம்மு இதெல்லாம் என்றார் வலி நிறைந்த குரலில். என்னை நீங்கள் அருகில் சந்திக்கிறதே இரவு இருட்டில் தானே, அது கூட சில நிமிடம் தானே, அப்போ எப்படிங்க என் உடல் காயங்கள் உங்களுக்கு தெரியும் என்றாள். அம்மு, அப்படி நினைக்காதே, நமக்காகத்தானே நான் இப்படி ஓடாய் உழைச்சேன், பிள்ளைங்களையும் படிக்க வச்சு வெளிநாட்டுக்கெல்லாம் அனுப்பினேன், உன்னையும் ஒரு குறையில்லாமல் பார்த்துக்கிட்டேனே என்றார். உடல் காயங்களே உங்கள் கண்ணுக்கு இப்போ தாங்க தெரியுது, என் மனக்காயங்கள் எப்பவுமே உங்களுக்கு தெரியாதுங்க. என்னை மன்னிச்சுடு அம்மு, பணம் சேர்க்கும் பரபரப்பில் இயந்திரமாக இருந்துட்டேன் என்று அவளின் கையை மெதுவாக அழுத்தினார். எனக்கு ஒரு ஆசைங்க, அதை இப்போவாது கேட்க முடியுமா என்றாள் குரல் சுருதி குறைவாக. கேளு அம்மு.
நாம் திருமணமான புதிதில் சில நாட்கள் நான் உங்கள் மடியிலையும் நீங்கள் என் மடியிலையும் தலை வச்சு படுத்திருக்கோம். அப்புறம் 35 வருஷமாக தலையணையில் தான் நம்ம தலை வச்சு படுத்திருக்கோம். இப்போ உங்கள் மடியில் கொஞ்சம் தலை வச்சு படுத்துக்குவா என அம்மு கேட்க அவருக்கும் அம்முவுக்கும் கண்கள் கலங்கியே விட்டது. அவளை அணைத்து தன் மடியில் படுக்க வைத்த ஒரு குழந்தை போல் அவளை பார்த்தார். மனசு நிறைய பாசம் அன்பு இருந்தாலும் அதை ஆண்களுக்கு வெளிப்படுத்த தெரிவதில்லை, அதற்கான நேரம் வரும் வரை. இதை போலத்தான் பெரும்பாலும் எல்லா பெண்களின் வாழ்வும். திருமணமாகும்போது இருந்த மென்மையை அவர்களின் கை மட்டுமல்ல, உடலும் மனமும் கூட இழந்து மரத்து போகிறது. எத்தனை கணவன்மார் மனைவிக்கென நேரம் ஒதுக்கி அவளின் மனக்குறைகளை பேசுகிறார்கள், மனம் விட்டு பேசுகிறார்கள். ஆண்களே, உங்கள் மனைவியின் கையை பிடித்து பாருங்கள், எத்தனை சிராய்ப்பு காயங்கள் இருக்கும் என. இவை ஏன் வந்தது என்று கேளுங்கள், அவளின் மனக்காயம் வெளிவரும். திருக்குறள் 56. தற்காத்து தற்கொண்டார் பேணி தகைச்சான்ற சொற்காத்து சோர்விலாள் பெண். விளக்கம்: கற்பு நெறியில் தன்னையும் காத்து கொண்டு தன்னை மணந்து கொண்டவனையும் கற்பு தவறாது பேணி தகுதியமைந்த புகழையும் காத்து மனையறங்களிலும் தளர்ச்சி இல்லாதவளே இல்லறத்திற்கு சிறந்த பெண். இன்று உலக மகளிர் தினம். அனுதினமும் நம் குடும்ப நலனை பேணிக் காத்த நம் இல்லத்து அரசிகளை போற்றி இந்த சிறந்த வாழ்த்தை பகிருங்கள். Thirukkural 56. The good wife guards herself from home blame. She tends her spouse and brings him fame. Meaning, a woman is she who guards her virtue, lovingly serves him who espoused her, cherishes the goodwill in laden praise of both of them, and is untiring in these duties.